திருச்சியில் நடைபெற்ற உலக திருக்குறள் கூட்டமைப்பு பொதுக்குழு கூட்டத்தில் மத்திய அரசு தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடக் கோரி தமிழகம் முழுவதும் வரும் நவம்பர் 12ஆம் தேதி போராட்டம் நடத்த முடிவு. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஸ்ருதி ஸ்ரீ மகாலில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி தலைமை தாங்கி பேசுகையில், மத்திய அரசு தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திடக் கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கவும், தமிழை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக அறிவித்திடக் கோரி வரும் 12ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் மக்கள் பெருந்திரள் பேரணி ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என தலைவர் ஞானமூர்த்தி பேசினார்.
மத்திய அரசு தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும். அடுத்ததாக திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்திலே தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளை நாம் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்த இருக்கிறோம். அந்த தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலேயும் நடத்த வேண்டும் ஒரே நாளிலேயே. அதற்கான முன்னெடுப்பு தான் இந்த பொதுக்குழு கூட்டம். எனவே நம்முடைய வேலைகள் இன்னும் கூடுதலாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிவித்து, அங்கங்கே உங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய வியாபார நண்பர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், வழக்கறிஞர்கள், அதை போல நம்முடைய பெண்கள் அமைப்பை சார்ந்தவர்கள், பல்வேறு பொதுநல அமைப்பு இயக்கங்கள் இருக்கிறது, இலக்கிய அமைப்புகள், தமிழ் சார்ந்த அமைப்புகள், இவர்களையெல்லாம் உங்கள் பகுதிகளிலே நீங்கள் ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தை வலுவாக கொண்டு செல்லுங்கள். நாம் உலக திருக்குறள் கூட்டமைப்பு மட்டுமே செய்கிறோம் என்கின்ற ஒரு நிலை இல்லாமல் இது வெகு ஜன மக்கள் இயக்கமாக இதை கொண்டு செல்ல வேண்டும்.
இதில் பொதுச் செயலாளர் பேராசிரியர் தங்க ஆதிலிங்கம், அறக்கட்டளை தலைவர் சம்பத், கூட்டமைப்பு பொருளாளர் சவுந்தரராஜன், அறக்கட்டளை பொருளாளர் முத்துச்செல்வன், துணைத் தலைவர்கள் கருத்தம்பாண்டி, சீனி பழமலை, மெய்யாண்டவர், துணை பொதுச் செயலாளர்கள் முனைவர் இளையராஜன், பழனிவேல், ஆல்ஃபி, வழக்கறிஞர் எஸ்.வி. சாந்தி, அமைப்புச் செயலாளர் காசிநாதன், மகளிர் அமைப்பு தலைவர் குரலரசி ஆதிலிங்கம், திட்டக்குடி வட்டார தலைவர் அறிவு மற்றும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.